இந்த தொலைக்காட்சியிலலாம் கூட டிபேட்டு, நெறியாளர்கள், இன்னும் உங்கள் பத்திரிகையாளர்கள்லாம் கேள்வி கேட்குறப்ப உங்கள் கட்சி தான் ரெஜிஸ்டர் பண்ணலையே, உங்களுக்கு தான் ரெக்கக்னைஸ் பார்ட்டி இல்லையே, அங்கீகரிக்க ரெஜிஸ்டர்டு ரெக்கக்னைஸ் பார்ட்டி கிடையாதுன்னு கேட்குறீங்க. ஆனால் அது எங்கள் கட்சிக்கு அது மாதிரி நிலையில் நாங்கள் போய் ஒரு எங்கள் பார்ட்டி உங்களுக்கு தெரியும், போன வருஷம் மே 14 அப்ளிகேஷன் கொடுத்தேன். மார்ச் 14 15ஆம் தேதி நாங்கள் கட்சி ஆரம்பித்தோம். நாங்கள் கேட்டிருந்தா 7-8 மாதத்தில் எங்கள் கட்சிக்கு வந்து ரெஜிஸ்ட்ரேஷன் கிடச்சிருக்கோம். இந்த முறை நாங்கள் சின்னம் கேட்டு வாங்கியிருக்கலாம். பட் அதை மாதிரி நாங்கள் போயிருந்தோம்னா எங்கள் கட்சியை நீங்கள்லாம் சொல்கிற மாதிரி பதிவு பண்ணியிருந்தோம்னா நாங்கள் எங்கள் உரிமைக்காக இரட்டை இலை சின்னத்தையும் கட்சியையும் மீட்பதற்காக போராடுகின்ற போராட்டத்தில் நாங்கள் தொடர முடியாமல் அதில் நாங்கள் எங்களுடைய மனு வந்து ரிஜெக்ட் ஆகிடும். ஏன்னா ஒரு புது கட்சி ஆரம்பிக்கிறப்ப எங்களுடைய உறுப்பினர் ஆட்டோமேட்டிக்காக அதிமுகலேருந்து எங்களுடைய உறுப்பினருங்கிற தகுதி வந்து தானாகவே இதாகிடுது. அதனால தான் நாங்கள் கட்சி ஆரம்பிக்கல. இல்லைன்னா போன வருஷம் தொடங்குறதுக்கு நேரம் கட்சி ஆரம்பித்து ஃபஸ்ட் டைமுங்கிறதுல நாங்கள் ஒரு சின்னத்தை கேட்டு வாங்கியிருக்க முடியும். அந்த உரிமை இருக்கிறதுனால தான் நாங்கள் போன முறையே டெல்லி தேர்தல் ஆணைய தீர்ப்பு வந்துச்சு இல்லை, அதை எதிர்த்து மேல்முறையீடு செஞ்சப்ப சிங்கிள் ஜட்ஜிட்ட வந்துச்சு. அவங்க அந்த மேல்முறையீடை ஏற்று அட்மிட் பண்ணி கேஸ் நடத்துகிறப்ப இதே மாதிரி இடைத்தேர்தல் இடையில வந்தால் அப்போ உள்ளாட்சி தேர்தல் வருதுங்கிற ஒரு இருந்துச்சு. உள்ளாட்சி தேர்தலோ இடைத்தேர்தலோ வரும் மாதிரி இருந்தால் எங்களுக்கு நாங்கள் வந்து ஒரு ஃபேக்ஷன் ஆஃப் அதிமுக, நாங்கள் அதிமுகவின் ஒரு அணி அங்கம், அதனால் எங்களுக்கு கொடுங்கன்னது அவங்க அதை ஒத்துக்கிட்டு தான் ஆர்டர் போட்டாங்க மார்ச் 9, 2018.